அப்புறம் இந்த மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஸ்கொயர் பைப்புன்னு சொல்லுவாங்களா, அதான் போட்டிருக்காங்க. உள்ள வந்து ஆடுகளுக்கெல்லாம் வந்து அந்த பிளாஸ்டிக் பைப்பில் தான் வந்து இந்த தீனியெல்லாம் போடுற மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ட்ரிங்கிங்க்கு வந்து மேனுவலாக கொடுத்துருக்காங்க. இது ஆடுகளுக்கு தண்ணி தேவை அப்படிங்கும்போது குடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பில் தான் வச்சுருக்காங்க. பைப்பு ஃபிட் பண்ணியிருக்காங்க. வேணும் அப்படின்னா பைப்பு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு வச்சுருக்காங்க. அதாவது ஆறு பேட்சாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த இடையில இதில் ஒரு பேட்ச் இருக்குங்க. இந்த பேட்ச்லையும் மேலே ஏறி பார்த்துடலாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது. இது வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இது ஒரு அஞ்சு பீஸ் இருக்கு. இதுலயுமே இந்த தீனி போடுற இந்த பிளாஸ்டிக்.